இன்றைக்கி நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் புடவை முந்தானி எப்படி ஓரம் அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். புடவையோட நல்ல பக்கத்து மேலே 3 இன்ச்சு அளவில் இது மாதிரி மடித்து பெரிய தையல் வச்சு ஒரு தையல் போட்டுக்குங்க. இதை நம்ம பிரித்து தான் விட போகிறோம். அந்த தையல்லேருந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கோடு போட்ட இடத்துலேருந்து மேலேருந்து கீழே 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் 4 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். அந்த 2 இன்ச்சுக்கு கீழே 4 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மட்டும்தான் நம்ம 2 இன்ச்சு மார்க் பண்ணுவோம். அப்புறம் தொடர்ந்து 4 இன்ச்சுல தான் மார்க் பண்ணுவோம். லாஸ்ட் வரைக்கும் அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதை நான் இப்போ ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். ஜாயின் பண்ணிவிட்டு அது மேலேயே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பெரிய தையல் வச்சு போட்டோம்ல, அந்த தையலை நம்ம பிரித்து விட்டுக்கலாம். இது மாதிரி பிரித்து விட்டுட்டு இப்போது நம்ம இந்த ட்ரையாங்கலில் தைச்சோம்ல, அந்த ட்ரையாங்கல்லேருந்து 3/4 இன்ச்சு அளவு துணி விட்டுட்டு இது மாதிரி கட் பண்ணி விட்டுக்குங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு ஆர் கட் பண்ணி நம்ம திருப்பிக்கலாம். இப்போ திருப்பந்த நம்ம படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது பின்பக்கமாக இந்த 1 இன்ச்சு அளவு துணியை அப்படியே இப்படி ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுக்குங்க. இந்த வீடியோவை இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே சேனலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.